திருநெல்வேலி ஐந்து பாராளுமன்றத்தில் கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ஆயிரம் பேருக்கு மேலாக பூத் கமிட்டியுடைய மாநாட்டை உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவருடைய தலைமையில் திணை நடைபெற்றது உங்களுக்கு எல்லாம் தெரியும் அதனைத் தொடர்ந்து இப்ப ஒரு மூன்று தேனி திண்டுக்கல் மதுரை இதனுடைய பூத் கமிட்டியுடைய மாநாடு திண்டுக்கலில் நடைபெற இருக்கு அதனைத் தொடர்ந்து இப்ப பாராளுமன்ற வாரியாக கூட்டம் போட்டு அதனை தொடர்ந்து சட்டமன்ற வாரியார் அதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு சட்டமன்றத்தில் பாராளுமன்றத்தில் வேற இன்னும் அதிகம் கவனம் கொடுக்கணும் சட்டமன்ற வாரியார் அடுத்த திண்டுக்கல் இருபத்தி ஒன்னாம் தேதி இந்த நடைபெறுகிறது அதற்கான அடிப்படை கூட்டம் இங்க வந்து நிர்மலா சீதாராமன் அவங்கள கேட்டு அவங்க நாளைக்கு சொல்றேன்னு இருக்காங்க அவங்க வந்து கலந்துருவாங்க அப்புறம் பிறவி அதுக்கப்புறம் வந்து நேற்று முன்தினம் நமது நேற்று நமது மாண்பு நிதி அமைச்சர் நிருபலா சீதாராமன் அவர்கள் ஜி எஸ்டியுடைய எவ்வளவு எவ்வளவு நன்மை இருக்கு ஜிஎஸ்டு எப்படி மாத்திருங்க எல்லாம் நேற்று விளக்கம் கொடுத்திருந்தாங்க அதுல முக்கியமான சிக்கி சிச்சி சைமா ஏயுபிசி பெரிய பெரிய இண்டஸ்ட்ரிஸ்ல வந்திருந்தாங்க நம்ம தமிழ்நாடு மதிப்புக்குரிய திரு விக்ரமராஜா அவர்கள் வந்திருந்தாங்க தமிழ்நாடு கன்சியூமர் எண்டு ப்ராடக்ட்ஸ் தம்பி வெங்கடேசன் அவர்கள் வந்திருந்தாங்க அதுல வந்து நிறைய விளக்கம் கொடுத்திருந்தாங்க பொதுவாக ஒரு நாடு ஒரு அரசாங்கம் ஒரு வரியை உயர்த்தின பிறகு வரிய குறைச்சிருக்கிறது இதுவரையில இந்திய அரசியல் வரலாற்ற கிடையாது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இருந்து இதுவரையிலும் கூட்ட வரியை குறைச்சதாக எதுவும் கிடையாது ஒருவேளை இனிமேல் தமிழ்நாட்டுல நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஒருவேளை சொத்து வரிய குறைச்சாலும் குறைப்பாங்க இனிமேல் தேர்தல் வர்றதுனால மின்சார கட்டணத்தை குறைச்சாலும் குறைப்பாங்க குறைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அது முக்கிய அஞ்சு சதவீதம் பன்னிரெண்டு சதவீதம் பதினெட்டு சதவீதம் இருந்துச்சு ஜிஎஸ்டி அப்படிங்கிறது மத்திய அரசு நிதியமைச்சர் மட்டும் இதை செய்யறது இல்ல எல்லா மாநில நிதியமைச்சர்களும் சேர்ந்து முடிவெடுக்க முடிய முடிவு தான் ஆனா இதுவரைக்கும் தமிழ்நாடு மக்கள் ஒரு தவறுதலான்னு ஒரு புரிதல் என்னன்னா இது மத்திய அரசு மட்டும் தான் போடுது மாநில அரசுக்கு சம்பந்தமே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு தோற்றத்தை ஒரு மாய உருவாக்கிட்டு இருந்தோம் ஆனா உண்மையில என்னன்னா எல்லா மாநில நிதியமைச்சர்களும் அந்த ஜிஎஸ்டி கவுன்சில கூடிதான் அதை முடிவு எடுக்காது இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில இந்த அஞ்சு சதவீதம் பன்னிரண்டு சதவீதம் பதினெட்டு சதவீதம் இருபத்தி எட்டு சதவீதம் நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி என்ன பண்ணாங்கன்னா இது ஒரு கூட இந்த பண்றாங்க தீபாவளி அன்னைக்கு அந்த பனிரெண்டு சதவீதம் எடுத்துட்டு அதுல தொண்ணூறு சதவீதம் கிட்டத்தட்ட அஞ்சு சதவீதம் கொண்டு ஹோட்டல்கள் சாப்பாடு எல்லாமே இருக்கு கொண்டு வந்து அதுல பத்து சதவீதத்தை எடுத்துதான் பதினெட்டு கொண்டு போறாங்க

வரி ஜிஎஸ்டி அதையும் இப்ப என்னன்னா பதினெட்டு பதினெட்டு சதவீதமா குறைக்காது பத்து சதவீதம் அவனுடைய விலை பொருள் குறையுது இத மாதிரி ஒவ்வொரு பொருளுக்கும் சிராப்பு குறைச்சு மத்திய அரசுக்கு வருவாயில பெரிய நிலையிழப்பு இருந்தா கூட மக்களின் நலன் இருக்கு அதுவும் இந்த தீபாவளிக்கு ஒரு தீபாவளி பரிசாக நமது நிதியமைச்சர் அவர்களும் பாரத நரேந்திர மோடி அவர்களும் இதை வந்து மக்களுக்காக எடுத்து கொடுத்திருக்கிறாங்க அது திரு விக்கிரமராஜன் அவர்கள் கூட எல்லா கடையிலும் ஜிஎஸ்சி 28 ஆம் தேதிக்கு முன்னால எவ்வளவு விலை இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு பிறகு பின்னால எவ்வளவு விலை குறைஞ்சிருக்கு இருக்கு அப்படிங்கறத எல்லா கடையிலும் போடு போடுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி இது மக்களுக்கு ஒரு பெரிய வரவேற்பு ஒரு வரப்பிரசாதம் இதுதான் சொல்லி வரவேற்கு தொழில் அமைப்புகள்லாம் வரவேற்கிறாங்க எல்லா வியாபாரி சங்கங்களும் வரவேற்கிறாங்க முதலமைச்சர் மட்டும் அதை வரவேற்க மறுக்கிறாங்க அதாவது வேண்டாத பின்னாடி கைப்பட்டா குற்றம் கால்பட்டா குற்றம் சொல்லுவாங்கல்ல அது மாதிரி மத்திய அரசு எது செஞ்சாலும் அவங்க வந்து அதை வரவேற்கிற மாதிரி ஒரு நல்லெண்ண இல்ல அதுதான் என்னுடைய முக்கியத்துவம் ஆனா எல்லாரும் இருந்தா நல்லது அப்படிங்கறது என்னுடைய கருத்து இன்னும் தேர்தலுக்கு எட்டு மாசம் இருக்கு கோர்த்து எடுத்து பார்ப்போம் மறுபுக்குரிய திரு தினகரன் அவர்கள் ஏற்கனவே உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் யாரை முதலமைச்சராக சொல்கிறாரோ நாங்கள்

அது மனிஷா அவர்கள் சென்னையில வந்துதான் எல்லாமே முடிவு பண்ணி பேசணும் அப்ப அவங்க மட்டும் இங்க வரலாம் அப்படிதான் கருத்து என்ன சொல்ல முடியும் இப்ப இவங்க மட்டும் டெல்லிக்கு போகவே மாட்டாங்களா மருத்துவக்குரிய சோனியா காந்தி அம்மையார் சந்தீஷா டெல்லிக்கு போகவே மாட்டாங்களா அதிகாரம் நான் என்ன சொல்றேன் அண்ணா திருப்பாவில ஜனநாயகம் இருக்கு

சொன்னோம் அதாவது இதெல்லாம் குற்றம் கண்டுபிடித்து பேர் வாங்க தமிழ்நாட்டில் நிறைய இருக்கு ஒப்பந்த செலுத்தியர்கள் மட்டும் சொல்லுங்க குற்ற தொழிலாளர்கள் பணி நிரந்தரம் செய்வோம் சொன்னாங்க பென்ஷன் பழைய பழைய ஸ்கீம் பென்ஷன் கொடுக்கறேன்னு சொன்னாங்க இதுவரைக்கும் செய்யல தமிழ்நாடு அரசாங்கம் சொன்னதை செய்வோம் சொல்வதை செய்வோம் சொன்னாங்க உங்கள் தொகுதியில் முதலமைச்சர் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க பள்ளிக்கூடத்துக்கெல்லாம் லீவ் விட்டுட்டு பிள்ளைகள் எல்லாம் படிக்க வேண்டாம்னு சொல்லிட்டு எல்லா அதிகாரிகளும் வேலை வாங்குறாங்க எல்லாரும் ரொம்ப வருத்தப்படுறாங்க சேகரட் தலைமை செயலகத்துல எல்லா அசோசியேஷனும் சைன் பண்றாங்க இருபத்தி அஞ்சுல மதிப்புக்குரிய சீஃப் செக்ரட்டரி அவர்கள் எல்லா அடிஷனல் சீஃப் செக்ரட்டரிஸ்க்கும் ஒரு கடிதம் போட்டிருக்காங்க அந்த கடிதத்துல யாரும் லீவ் எடுக்க கூடாது அப்படின்னா என்ன அர்த்தம் யாரும் எடுக்க கூடாதுன்னா என்ன அர்த்தம் அது நிர்வாகமே இல்லைன்னு தானே அர்த்தம் அது பாஜக பெருமொழு பண்ணி இருந்தா தமிழ்நாடுல நாங்களே இப்ப ஆட்சிகள் ஒரே நாடு ஒரே தேர்தல் அதுல எவ்வளவு நன்மைகள் இருக்குங்கிறத மதிப்புக்குரிய திரு விஜய் அவர்கள் புரிந்து கொள்ள ஏன்னா ஒரு அஞ்சு வருஷத்துல பாராளுமன்றத்துக்கு ஒரு தேர்தல் சட்டமன்றத்திற்கு ஒரு தேர்தல் பிறகு இடைத்தேர்தல்கள் உள்ளாட்சி தேர்தல்கள் எவ்வளவு அரசு பணம் செலவாகுங்கள் அரசு பணம் செலவாகுங்கிறத உரைக்கணுங்கிறதுக்காக தான் ஒரே நாடு ஒரே தேர்தல் அவர் முன்னாடி அவருக்கு விஷயங்கள் அரசியல தெரிஞ்சிருக்கா தெரியும் ஒட்டுமொத்தமா ஒரே தேர்தல் ஆல் இந்தியா புல்லாம் நடத்த காலங்கள்லாம் உண்டு முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கூட அவருடைய நெஞ்சுக்கு நீதி பத்திரிகை எழுதியிருக்காரு நெஞ்சுக்கு நீதி இதில் எழுதியிருக்காரு ஒரே நாடு ஒரே தேர்தல் வேண்டு எழுதியிருக்கிறாங்க அதையெல்லாம்